Jayalalithaa மரணம் குறித்து விசாரணை நடத்தி வரும் ஆறுமுகசாமி ஆணையத்தின் விசாரணை முடியும் தருவாயில் உள்ளது என்று உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றம் தகவல் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்திடம் கேட்கலாம். ஆனந்த், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் கௌதமி. ஜெயலலிதா மரணம் தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்டுள்ள நீதிபதி ஆறுமுகம் சாமி தலைமையிலான விசாரணை ஆணையம் தனது பணியை நிறைவு செய்ய இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அப்போலோ நிர்வாகத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு முறையீடு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் தற்போது மறைந்த தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவினுடைய மரணம் தொடர்பாக தமிழக அரசின் விசாரணைக்கு விசாரணைக்கு அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர் விசாரணை ஆணையமான ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி விசாரணை ஆணையம் தன்னுடைய பணிகளை முறையாக செய்யவில்லை எனவும், அவர் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள அந்த விசாரணையிலிருந்து மாறுபட்டு இருப்பதாகவும், ஏற்கனவே அவர் விசாரணை எவ்வாறு நடைபெற வேண்டும் என்ற பிறப்பிக்கப்பட்ட உத்தரவிற்கு எதிர்மாறாக விசாரணை ஆணையம் நடை நடைபெற்று வருவதாகவும், மேலும் விசாரணை ஆணையத்திடம் விசாரணை ஆணையத்திடம் அப்போலோ மருத்துவமனையின் சார்பில் மருத்துவர்கள் அளிக்கிற வாக்குமூலங்கள், தகவல்கள், மருத்துவ குறிப்புகள் ஆகியவை மாற மாற்றி மாற்றி வைக்கப்படுவதாகவும், மருத்துவ வார்த்தைகள் முறையாக ஆணையம் பதிவு செய்வதில்லை எனவும், எனவே ஆணையத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்க வேண்டும். மேலும் இந்த வழக்கினுடைய விசாரணை முடிவடையும் வரை ஆணையத்தினுடைய விசாரணைக்கு அப்போலோ மருத்துவ மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பில் மருத்துவர்களோ செவிலியர்களோ அனுமதிக்க அல்லது அவர்களிடம் விசாரணை நடத்த தடை விதிக்க வேண்டும் என கோரி வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் விசாரணைக்கு வந்த பொழுது மனு தொடர்பாக பதில் பதிலளிக்கும்படி விசாரணை ஆணையத்தினுடைய செயலாளருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் விசாரணை ஆணையத்தினுடைய செயலாளர் சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் தற்போது மறைந்த தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆறுமுகசாமி ஆணையத்தின் விசாரணை முறையாக நடைபெற்று வருவதாகவும், இந்த பணிகள் விரைவில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் ஜெயலலிதா மரணத்திற்கான காரணம் மட்டுமல்லாமல் கடைசி நேரத்தில் வழங்கப்பட்ட சிகிச்சைகள் குறித்தும் விசாரிக்க ஆணையத்திற்கு முழுமையான அதிகாரம் இருப்பதாகவும், மறைந்த தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கடந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அவர் மரணமடைந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி வரையிலான காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வு நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தது, அவருக்கு வழங்கப்பட்ட மருத்துவ சிகிச்சைகள், மருத்துவ சிகிச்சைகள் தொடர்பான விவரங்கள், மேலும் அவரை சந்தித்தது யார் என்பது தொடர்பான அனைத்து விதமான முழுமையான விசாரிப்பதற்கும் ஆணையத்திற்கு அதிகாரம் இருப்பதாகவும் தெரிவித்த அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதுவரை ஜெயலலிதா மரணத்திற்கு சந்தேகம் தெரிவித்து முன்னூத்தி இரண்டு புகார்கள் பல்வேறு காவல் நிலையங்களில் தமிழகம் முழுவதும் அளிக்கப்பட்டதாகவும், அவை ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும், முப்பது பேர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஜோசப் என்பவர் ஆணையம் நியமனத்தை எதிர்த்து வழக்குகளை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருப்பதாகவும், நூத்தி நாற்பத்தி ஏழு ஆணைய சாட்சிகளும் ஐம்பத்தி ஆறு மருத்துவர்கள், இருபத்தி ரெண்டு துணை மருத்துவ துறையினர் இதுவரை சாட்சியம் அளித்திருப்பதாகவும், மேலும் மருத்துவ வார்த்தைகள் தவறாக குறிப்பிடப்படுவதாக மனுதாரர் கூறுகிற குற்றச்சாட்டுகள் முற்றிலும் தவறானது எனவும், அதனை தட்டச்சு செய்யும் பொழுது சிறு பிழைகள் வேண்டுமானால் இருக்கலாமே தவிர ஆனால் அதற்காக மருத்துவ பிழைகளை மாற்றப்படுகிறது, மருத்துவ வார்த்தைகள் மாற்றப்படுகிறது என்கின்ற மனுதாரரின் குற்றச்சாட்டு முற்றிலும் ஆதாரமற்ற தவறான குற்றச்சாட்டுகள் எனவும் தெரிவித்தார். மேலும் அப்போலோ மருத்துவமனையின் மருத்துவர்கள், ஊழியர்கள் ஊழியரிடம் விசாரணைக்கும் போது நியாயமான வாய்ப்புகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும், மற்ற அனைவருக்கும் எந்த மாதிரியான வாய்ப்புகள் வழங்கப்பட்டதோ அதே போன்ற வாய்ப்புகள் அப்போலோ மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் ஆணையம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். எனவே இந்த மனு தள்ளுபடி செய்ய வேண்டும் என அப்போலோ ஆணையத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பதில் மனுவிற்கு தங்கள் தரப்பிலிருந்தே விளக்கம் அளிக்க வேண்டும் என கோரி அப்போலோ மருத்துவமனை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிபதியிடம் கோரிக்கை வைத்தார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஆர் சுப்பையா மற்றும் கிருஷ்ணன் ராமசாமி ஆகியோருடைய அமர்வு வழக்கினுடைய விசாரணையை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை என்று தள்ளி வைத்து உத்தரவிட்டனர். அப்பொழுது ஆறுமுகசாமி ஆணையத்தினுடைய விசாரணை பதில் மனு தொடர்பாக அப்போலோ நிர்வாகம் தங்கள் தரப்பு விளக்கத்தை பதிலாக அளிக்க வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தள்ளி வைத்து உத்தரவிட்டுள்ளனர்.